அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, திருமுல்லைவாயில் டு ஆவடி ஆன் மெயின் ரோட்டிலிருந்து 4 5வது பில்டிங். இந்த பில்டிங் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 4 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் போர்ஷன் உள்ள இந்த தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், பஸ் ரூட்டில் உள்ள தனி வீடு. வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, திருமுல்லைவாயில் டு ஆவடி செல்லும் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். திருமுல்லைவாயில் டு ஆவடி செல்லும் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வீடியோவில் தெரிகின்ற ரோஸ் கலர் மற்றும் ப்ளூ கலர் வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, ஆன் மெயின் ரோட்டிலிருந்து தெரிகின்ற இந்த தனி வீடு விற்பனை. வாங்க பில்டிங்கை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, அனுக்கிரகம் நகர் இந்த நகர் பெயர். வாடிக்கையாளர், செம ப்ராப்பர்ட்டி, 200% ஆன் மெயின் ரோட்டில் உள்ள இந்த அருமையான ப்ராப்பர்ட்டி ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, rental income property for sale. 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் 4 1 BHK house for sale. வாடிக்கையாளர்களே, போர் போடப்பட்டுள்ளது. மிகவும் சுவையான குடிநீர்.
வாடிக்கையாளர்களே, சுமார் 5 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 4 அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட்டு வீட்டை பார்க்கலாம். Hall, hall, kitchen, kitchen, rest room, tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ரெஸ்ட் ரூம், பெட்ரூம் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இதே போல்தான் 4 வீடுகளும் ஒரே அளவுதான். 1 பெட்ரூம் ஹால் கிச்சன், மொத்தம் 4 போர்ஷன் உள்ளது. மற்றும் பின்புறம் ஒரு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக பின்புறம் ஒரு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இது 5 அடி பேசேஜ், வெளிச்சம் நன்றாக இருக்கும், காற்றோட்டம் அருமையான காற்றோட்டம். இது ரெண்டாவது போர்ஷன். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு ஓன் பர்பஸுக்காக கட்டப்பட்டது. அத்தியாவசிய தேவைக்காக விற்பனைக்கு வந்துள்ளது. ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியின் title rental income property. Ground ஃப்ளோரில் 2 போர்ஷன் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளரை மேலேயும் 5 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. சைடில் ரைட் சைடில் வீடு கட்டினாலும் நன்றான வெளிச்சம் இருப்பதற்காக இந்த டிசைன் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் ரோடை பாருங்கள். Just on road, on main ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி. 4-5 பிளாட்டுகளே உள்ளன. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர் இங்கவும் பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் வீடை பார்க்கின்றோம். ஹால்.